ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் 10வது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கொடியேறு செந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அறிந்தில வாடிற்று இல வடிவு ஏறு திரு உகிர் நொந்தும் இல மணிவண்ணன் மலையும் ஓர் சம்பிரதம் முடியேறிய மாமுகிர் பல் கணங்கள் முன்னெற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழை பொழியும் govarthanam என்னும் கொற்றக் குடையே. கொடி முதலிய இயற்கை அழகுகள் மிகுந்துள்ள கருநீல கமலக் கண்ணனின் தாமரை போன்ற கைவிரல்கள் 7 நாள்கள் வரை மலையைச் சுமந்த போதிலும் மலையைச் சுமந்ததாலுண்டான தளர்ச்சி ஏதுமின்றி அழகு அழியாமல் இருந்தன. வாடவும் இல்லை. அழகிய நகங்களும் துன்பத்தை அடையவும் இல்லை. இவைகளை நோக்கும்போது கண்ணபிரான் இம்மலையை எடுத்து தூக்கிய நிலையில் நின்றது கண்கட்டு வித்தை போலிருந்தது. அம்மலையின் உச்சியிலுள்ள மேகக் கூட்டங்கள் தம் நெற்றி நரைத்தாற்போல எங்கும் புகுந்து மழையை பொழிந்தன போல தோன்ற இக்கோவர்த்தனம் ஓர் வெற்றி கொடையே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.